வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். குவாட் உறுப்பு நாடுகள் இணைந்து செயலாற்றுவது ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் பயனளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதிய கல்விக் கொள்கை தாய்மொழியில் கல்வி கற்பதை உறுதி செய்வதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மதுவிலக்கை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். உணவு, கல்வி, வேலைவாய்ப்புகளை உருவாக்கி அனைத்து மக்களின் அடிப்படை தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டு வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்று வரும் பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் தடையற்ற வெளிப்படையான வளர்ச்சியை உள்ளடக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் குவாட் அமைப்பு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் குவாட் அமைப்பின் உச்சிமாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், குவாட் உறுப்பு நாடுகள் இணைந்து செயலாற்றுவது ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் பயனளிக்கும் என்று கூறினார். குவாட் அமைப்பு எந்தவொரு நாட்டுக்கும் எதிரானதல்ல என்று அவர் கூறினார். அனைத்து பிரச்சினைகளுக்கும் அமைதி வழியில் தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் நாட்டின் இறையாண்மைக்கு மதிப்பளிக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். சுகாதாரம், பாதுகாப்பு, பருவநிலை மாற்றம், திறன் மேம்பாடு மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் குவாட் அமைப்பு நாடுகள் இணைந்து செயலாற்றுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக பிரதமர் கூறினார். குவாட் அமைப்பின் உச்சிமாநாடு அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடத்தப்படுவது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். முன்னதாக அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இவ்விரு நாடுகளுக்கும் இடையே பரஸ்பரம் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் புதிய வாய்ப்புகள் குறித்து விவாதித்தனர். அமெரிக்க அதிபருடனான சந்திப்பு மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருந்தது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது இந்தோ பசிபிக் பகுதி உள்ளிட்ட சர்வதேச மற்றும் மண்டல அளவிலான விவகாரங்கள் குறித்து பரஸ்பரம் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாக பிரதமர் அந்த வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவு முன் எப்போதும் இல்லாத வகையில் வலிமையானதாகவும் நெருக்கமானதாகவும் அமைந்துள்ளது என்று அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து நியூயார்க் செல்லும் பிரதமர் அங்குள்ள இந்திய வம்சாவளியினரிடம் இன்று உரையாற்றுகிறார். பின்னர் அமெரிக்காவில் உள்ள பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளை சந்தித்து பேசவுள்ளார். நியூயார்க்கில் உள்ள ஐநா பொதுச்சபையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை உரையாற்றுகிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக் காலத்தில் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
திருவள்ளூர் மாவட்டம் செம்பரம்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்ற பிஜேபி உறுப்பினர் சேர்க்கை முகாமில் கலந்து கொண்ட அவர் புதிதாக சேர்ந்த உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், நீட் தேர்வு மூலம் ஏழை மாணவர்கள் மருத்துவக் கல்வி பயின்று வருவதாக அவர் கூறினார். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை தாய்மொழியில் கல்வி கற்பதை உறுதி செய்வதாகவும் அவர் தெரிவித்தார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட ஏழு அம்சங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் ஏழு சதவீதமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ள நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். லாவோஸில் நடைபெற்ற பனிரெண்டாவது கிழக்காசிய நாடுகளின் அமைச்சர்கள் பங்கேற்கும் பொருளாதார உச்சிமாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார். கிழக்கிந்திய நாடுகளின் அமைப்பை வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாகவும் அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் கூறினார். பாகுபாடற்ற அனைத்தையும் உள்ளடக்கிய சிறந்த கொள்கைகளுடன் உலக வர்த்தக அமைப்பின் சீர்திருத்த நடவடிக்கைகள் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். லாவோஸில் உள்ள இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடிய அவர், இரு நாடுகளுக்கு இடையேயான பரஸ்பரம் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் முக்கிய பங்களிப்பதாகவும் திரு பியூஷ் கோயல் பாராட்டு தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மதுவிலக்கு தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என்பது தாய்மார்களின் கோரிக்கையாக உள்ளது என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் நடைபெற்ற பிஜேபியின் உறுப்பினர் சேர்க்கை முகாமில் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுவிலக்கை வைத்து அரசியல் செய்யக்கூடாது என்று கேட்டுக் கொண்டார். முதலமைச்சரின் அமெரிக்க பயணம் எதிர்பார்த்த முதலீடுகளை ஈர்க்கவில்லை என்றும் திரு முருகன் தெரிவித்தார்.
உணவு, கல்வி, வேலைவாய்ப்புகளை உருவாக்கி அனைத்து மக்களின் அடிப்படை தேவைகளையும் தமிழக அரசு பூர்த்தி செய்து வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நானூற்று பத்தொன்பது பயனாளிகளுக்கு ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், திருநங்கைகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மகளிர் சுய உதவிக் குழு கடன் தள்ளுபடி, தொழிற்கடன், மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட அரசின் திட்டங்களை அனைவரும் பயன்படுத்திக் கொண்டு வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக் கொண்டார். முன்னதாக பள்ளிப்பாளையம் ஊராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொன்னூறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூன்று புதிய திட்டப் பணிகளை திரு மதிவேந்தன் தொடங்கி வைத்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நடைமுறை இந்தியாவிற்கு பொருத்தமான ஒன்றுதான் என்று பிஜேபி மூத்த தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் பிஜேபி புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் தேர்தலுக்கான செலவுகளை குறைக்க முடியும் என்று கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற முதல் நூறு நாட்களில் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். தூத்துக்குடி துறைமுக மேம்பாட்டுப் பணிகளுக்கென ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தமிழகத்திற்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் அரசியல் தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகியிருப்பதாக திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டினார். பின்னர் திருப்பூர் மாவட்டம் பொங்கலூரில் உள்ள பழமை வாய்ந்த ராமசாமி கோவிலுக்கு சென்று வழிபட்டார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக தலைமையிலான ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இருவரி செய்திகள். இலங்கையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. ஓமனில் நடைபெற்ற இந்தியா ஓமன் இடையேயான விமானப்படை பயிற்சி நேற்று நிறைவடைந்தது. கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் நிகழ்ந்த பாலியல் வன்முறை சம்பவம் தொடர்பாக மூன்று மருத்துவர்களிடம் சிபிஐ விசாரணை நடத்தியது. ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலை நடத்துவதற்கான தயார் நிலை குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் ஆய்வு செய்யவுள்ளார். வர்த்தகம் புரிதலை எளிதாக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மத்திய அரசின் மின்னணு சந்தைக்கான பரிவர்த்தனை கட்டணங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. தென்காசி மாவட்டம் மேக்கரை வனப்பகுதியில் விளைநிலங்களுக்குள் புகுந்த யானைகளை வனத்துறையினர் காட்டிற்குள் விரட்டினர். கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதியில் ஒரு கோடி பனை விதைகளை நடும் பணியினை ஆட்சியர் திரு தங்கவேல் தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாம் நாளான நேற்று ஐநூற்று பதினைந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் பங்களாதேஷ் தனது இரண்டாவது இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்துள்ளது. முன்னதாக இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று எண்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. இந்தியா முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று எழுபத்தி ஆறு ரன் எடுத்தது. பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸில் நூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது.
போலந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அன்மோல் கார்ப் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குவாட் உறுப்பு நாடுகள் இணைந்து செயலாற்றுவது ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் பயனளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதிய கல்விக் கொள்கை தாய்மொழியில் கல்வி கற்பதை உறுதி செய்வதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மதுவிலக்கை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். உணவு, கல்வி, வேலைவாய்ப்புகளை உருவாக்கி அனைத்து மக்களின் அடிப்படை தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டு வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்று வரும் பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.